அஸ்வினி, மகம், மூலம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களின் இன்றைய தாரை பலன். இன்று எச்சரிக்கை மிகுந்த வழிபாட்டுக்குரிய நாள். இன்று பிரத்யேக தாரை. இன்றைய பொது பலன்: உடல்நலிவு, மனக்கலக்கம், பெண்களுடன் விவாதம், பிறரால் துன்பம், அகால போஜனம், சாதுக்கள் தரிசனம், புண்ணிய கதை கேட்டல், விசித்திர பொருள் காட்சி, மறைந்த பொருள் கிடைத்தல் மற்றும் கடினமான பேச்சு. இன்று முக்கிய முடிவுகள், புது முயற்சிகள் அனைத்தும் தவிர்ப்பது உத்தமம். உங்கள் வழக்கமான காரியங்கள், தொழில், அலுவல்கள் ஈடுபட தடையேதும் இல்லை. இன்று செய்யக்கூடாதவை: முக்கிய ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளுதல், தொழில் சம்பந்தமான ஒப்பந்தங்கள், கூட்டு தொழில் கையெழுத்திடுதல், பத்திரங்களில் கையெழுத்திடுதல், முக்கிய வங்கி பரிவர்த்தனைகள், நிதி பரிவர்த்தனைகள் மேற்கொள்ளுதல் கூடாது. அனைத்து வித சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடத்த, சுபகாரிய பேச்சுக்கள் தொடங்க, சுபகாரியம் கலந்து கொள்ளுதல் கூடாது. குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, நேர்த்தி கடன்கள் செய்ய, தான தர்மங்கள் செய்ய, விரதம் இருக்க சிறந்த நாள்.